வணக்கம் நகரத்தார் பெருமக்களே, நம்ம நகரத்தார் டிவியை பாருங்கள். நம்ம நகரத்தார் டிவியில் சமூக நிகழ்வுகள், பொது நிகழ்வுகள், இலக்கிய நிகழ்வுகள் எல்லாம் மிகச் சிறப்பாக இருக்கின்றன. அவற்றை கண்டு களியுங்கள். நம்ம நகரத்தார் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், லைக் செய்யுங்கள், பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மிக்க நன்றி.
சங்க தலைவர்கள் மற்றும் சங்க நிர்வாகிகள் அனைவருக்கும் நாகப்பட்டினம் நகரத்தார் சங்கத்தின் சார்பாக இந்த இனிய மாலை பொழுதில் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றோம். முகவரி கையேடு வெளியீட்டு விழாவை வெகு விமர்சையாக நடத்தி கொண்டிருக்கும் அண்ணன் நாராயணன் அவர்களுக்கும் மற்ற நிர்வாகிகளுக்கும் எங்கள் முதல் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். நம் பெரியவர்கள் வாழ்த்துவார்கள், பதினாறும் பெற்று பெருவாழ்வு வாழ்க என. ஆனால் நம் அண்ணன் நாராயணன் அவர்கள் பதினாறு ஊர் நகரத்தார் சங்க தலைவர்களை கூப்பிட்டு இன்னைக்கு வாழ்த்துக்களை பெற்றுக் கொண்டுள்ளார்கள் என்று சொல்லிக் கொள்வதில் மகிழ்ச்சி அடைகின்றோம். நகரத்தார் சங்க தஞ்சாவூர் நகரத்தார் சங்கம் மேலும் மேலும் வளர எங்களுடைய நாகப்பட்டினம் நகரத்தார் சங்கத்தின் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். மிக்க நன்றி, வணக்கம்.